Honorable මන්ත්‍රීතුමා කියන්න. රාමනාഥන් අර්චුනා.
I would like to raise a point of order according to the article section number 19 of the standing order. This is regarding a public very important urgent matter that I have noticed last couple of days, and then I notified the Honorable Health Minister also today morning in writing. This is regarding Teaching Hospital Jaffna. I would like to say this in Tamil because most of my people will listen this.
ගරු සංවිධායකතුමා ආණ්ඩු පක්ෂ.
This is not a point of order. මේක අපි වෙනම සාකච්ඡා කරන්න පුළුවන්. මේක ඒකට අදාළ එකක් නෙවෙයි.
கௌரவ சபாநாயகர் அவர்களே, உண்மையிலே இது இந்த பாராளுமன்றத்திலே இன்றுதான் முதலாவது கேள்வி பதிலுக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த வகையிலே கௌரவ பிரதி அமைச்சர் அவர்கள் இந்த கேள்விக்கு பதில் அளிக்கிறது தொடர்பாக எனக்கு எந்த எதிர்ப்பும் இல்லை. ஆனால் உரிய கேபினட் அமைச்சர் முதலாவது வாரத்திலே நாங்கள் இந்த கேள்வி எழுப்பும் பொழுது இது ஒரு கேபினட் மட்டத்திலே எடுக்கப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை, இது தீர்மானம். கௌரவ பிரதி அமைச்சருக்கும் எனக்கும் எதிராக எந்த தனிப்பட்ட விரோதமும் இல்லை. அவர் ஒரு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு. ஆனால் இந்த ஒரு கேள்வி பதில் விடயத்திலே கேபினட் அமைச்சர் இந்த சபையிலே ஒரு பதிலை தந்திருந்தால் இதை விட கூட பொருத்தமா இருக்கும் என்றதையும் சொல்லி, இந்த மேய்ச்சத்தரை பிரச்சனை என்றது வடக்கு கிழக்கிலே இது மட்டக்களப்பு மாவட்டத்திலே மயிலத்தமடு என்ற பிரதேசம் மட்டும் குறித்து போட்டிருந்தாலும் கூட வடக்கு கிழக்கிலே இந்த மேய்ச்சல் தரை சம்பந்தமான பிரச்சனை எல்லா மாவட்டங்களிலும் இருக்கு. கடந்த காலத்திலே நீங்கள் பார்த்திருப்பீங்கள். இது ஒரு அரசியலான ஒரு பிரச்சனையாக மாற்றப்பட்டு இனங்களுக்கு எதிராக ஒரு முரண்பாடு வளரும் அளவுக்கு வந்து என்னை போன்றோருக்கு எதிராக சில மத தலைவர்கள் வீதியிலே இறங்கி ஆர்ப்பாட்டங்கள் செய்து பொல்லால அடித்து என்னுடைய முதுகெலும்பை உடைக்க போறேன் எல்லாம் சொன்ன அளவுக்கு இந்த பிரச்சனை வளர்ந்து விட்டது. அந்த வகையிலே இந்த மேய்ச்சல் தரை பிரச்சனை சம்பந்தமாக மயிலத்தமடு, அதே போல கெவிலியாமடு, அதே போல மட்டக்களப்புலே உன்னிச்சை, மேசைக்கல் பிரதேசம், கருவாச்சோலை, இப்படி மட்டக்களப்பு மாவட்டத்திலே மட்டும் பல பிரதேசங்களிலே மேய்ச்சல் பிரச்சனை இருக்கு. நான் நினைக்கிறேன் அம்பாறை மாவட்டத்திலையும் வட்டமடு என்ற பிரதேசத்திலையும் இருக்கு, திருகோணமலையிலையும் இருக்கு. அப்ப இந்த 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 மேய்ச்சல் தரை, இந்த நிலங்களை ஒரு மேய்ச்சல் தரையாக வர்த்தமானி மூலம் அறிவிக்கிறது தான் நீண்ட காலமாக இந்த பிரச்சனைக்கான, நீண்ட காலமாக இருக்கும் இந்த பிரச்சனைக்கான தீர்வு.
அடுத்ததாக கௌரவ துரைராசா ரவிகரன் உறுப்பினர் அவர்களே, உங்களுக்கு 8 நிமிடங்கள் இருக்கின்றது.
கௌரவ தலைமை தாங்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, பிணைமுறி தொடர்பான மறுசீரமைப்பை ஏற்படுத்துகின்ற இந்த நாட்டில் உள்ள அனைவரும் அனைத்து மக்களதும் குறிப்பாக வடகிழக்கில் பிணைமுறி தொடர்பான மறுசீரமைப்பை ஏற்படுத்துகின்ற நிலையில் இந்த நாட்டில் உள்ள அனைவரும் அனைத்து மக்களும் குறிப்பாக வடகிழக்கில் உரிமைகள் பறிக்கப்பட்டு வாழ்கின்ற தமிழர்களதும் அபிலாசைகளை தேவைகளுக்கும் முன்னுரிமை கொடுங்கள் என்று கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அடுத்த கல்வி விடயத்துக்குள் வருகின்றேன். பாடசாலைகளுக்கு வளங்கள் சமத்துவ அடிப்படையில் ஒதுக்கப்பட வேண்டும். இன்னமும் வன்னி மாவட்டத்தின் பல பாடசாலைகளில் இலத்திரனியல் மயப்பட்ட வள நிரப்பல் போதுமான அளவில் இல்லை. மன்னாரிலும் முல்லைத்தீவிலும் மட்டும்தான் கணனி வள நிலையம் இல்லை. பாடசாலைகளில் சுகாதார பணியாளர்கள் போதுமான அளவில் இல்லை. கல்விசாரா ஊழியர் நியமனங்கள் தேவை. இந்த வகையிலே பாடசாலை பணியாளர், இரவு நேர காவலாளி இப்படி தேவைகள் உள்ளன. குறிப்பாக வடகிழக்கில் போதுமான நிதியிடல் இல்லை. இன்றளவும் முல்லைத்தீவு கல்வி வலயத்தில் ஒரு கணனியுடன் மட்டும் இயங்கும் பாடசாலைகள் உள்ளன. இவற்றோடு விளையாட்டை ஊக்குவிக்கும் வகையில் உபகரணங்கள் வழங்கப்பட வேண்டும்.
கௌரவ பிரதி சபாநாயகர் அவர்களே, இன்றைய குறைநிரப்பு சம்பந்தமாக 5 மில்லியன் நிதியை ஒதுக்கீடு செய்கின்ற நடவடிக்கை சம்பந்தமாக இந்த கூட்டத்திலே, இந்த உயரிய சபையிலே தீர்மானம் எடுக்கப்படுவதற்கான ஒரு கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதிலே விசேடமாக கல்வி ரீதியாக அந்த கல்வி ரீதியான விடயங்களை கான அந்த முன்னெடுப்பை மேற்கொள்கின்ற பொழுது கூடுதலாக அதிகஷ்ட பிரதேசங்களில் உள்ள பாடசாலைகளுக்கான நிதி ஒதுக்கீடு என்பது கட்டாயமாக செய்யப்பட வேண்டியதொன்றாக இருக்கின்றது. அந்த பாடசாலைகளுக்கான நிதி ஒதுக்கீடு பாரபட்சமின்றி ஒதுக்கப்பட வேண்டிய கடமைப்பாடு இருக்கின்றது. ஏனென்றால் கடந்த காலங்களிலே இந்த அதிகஷ்டமான பிரதேசங்களுள்ள பாடசாலைகளுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியானது மிக குறைவாக காணப்பட்டதாக இருந்தது. அதேபோல் தற்பொழுது கூட இந்த அனர்த்தத்தினாலே பல பாடசாலைகள் அம்பாறை மாவட்டத்தில் உள்ள அதிகஷ்டத்தில் பிரதேசத்தில் உள்ள பாடசாலைகள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகிய ஒரு சூழ்நிலை காணப்பட்டிருக்கின்றது. அந்த பாடசாலைகளுக்கு செல்வதற்கான வீதிகள் கூட உடைந்த நிலையிலே செல்கின்றது. அதனால் மாணவர்கள் அந்த பாடசாலைகளுக்கு செல்வதிலே மிக சிரமம் ஏற்படுகின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, அந்த பாடசாலைகளுக்கு செல்வதற்கான போக்குவரத்து வசதிகள் கூட இல்லாத ஒரு நிலை காணப்பட்டிருக்கின்றது. மாணவர்கள் தங்களது கல்வியை கற்றுக்கொள்வதற்காக போக்குவரத்து சபையின் ஊடாக அந்த பாடசாலைகளுக்கு செல்ல வேண்டும். ஆனால் போக்குவரத்து சபை அந்த நிறுவனமானது தகுந்த நேரத்திலே தகுந்த இடத்திலே அந்த பஸ்களை அனுப்பாமல் விட்டிருப்பது உண்மையாக கவலைக்குரியதும் வேதனைக்குரியமான விடயமாக இருக்கின்றது.